கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று மத்தேயு நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி எட்டு வரை உள்ள இறை வார்த்தைகள் வழியாக இயேசு கிறிஸ்து இந்த உலகிலே நாம் செய்ய வேண்டிய மேன்மையான பணியை பற்றி கற்றுத்தருகிறார். இன்றைய நற்செய்தியிலே கிறிஸ்து நகர்கள், சிற்றூர் எல்லாம் அலைந்து திரிகிறார். வீதி வீதியாக அலைந்து திரிகிறார். என்ன செய்கிறார்? திரளான மக்கள் அவரை சுற்றி கூடுகிற பொழுது நோயாளிகளை குணமாக்குகிறார், பேய் பிடித்தவர்களை பேய்களை விரட்டுகிறார், பிணியாளிகளுக்கு அருகிலிருந்து ஆறுதல் கொடுத்து சுகப்படுத்தி அவர்களை ஆசீர்வதிக்கிறார். திரண்ட மக்களை பார்த்து அவர் மனதுருகி அவர் சொல்லுகிறார், ஆயனில்லா ஆடுகளைப் போல என் மக்கள் இருக்கிறார்களே என்று அவர் பரிவு கொண்டார். அதன் பிறகு சொல்லுகிறார், அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு, எனவே வேலையாட்களுக்காக தந்தையாம் இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்லுகிறார். எவ்வளவு இரக்கம், எவ்வளவு கனிவு! அவர் செய்த அந்த ஆன்மீக பணியின் ஒரு பாகம் அன்பின் அரசு, சமூக பணி. ஆன்மீக பணியும் சமூக பணியும் ஒரு கோட்டிலே ஆண்டு இணைத்து பயணித்து நமக்கு வாழ்ந்து காட்டிய கடவுள். இன்னும் கூட நம்மை சுற்றிலும் ஒருவேளை உணவுக்கு வழியில்லாத எத்தனை ஏழைகள், ஒரு நல்ல உடை உடுக்க முடியாத எத்தனை சிறார்கள், குழந்தைகள், பிறர் நல்ல உடை உடுத்து போகும் பொழுது அதை பார்த்து நிற்கின்ற அந்த சிறார்களை பார்க்கும் பொழுது இதயம் கனத்து இதை வெடித்துவிடும் அந்த அளவுக்கு வலி வருகிறது நமக்கு. படிக்க முடியாமல் திணறுகின்ற குழந்தைகள், அந்த பிள்ளைகளுக்கு கல்வி கட்டணம் கொடுக்க முடியாமல் தவிக்கின்ற பெற்றோர், கணவனை இழந்து விதவையாய் நிற்கின்ற ஒரு தாய் தன்னிடம் உள்ள பிள்ளைகளுக்கு எதிர்கால வாழ்வுக்கு என்ன வழி என்று தயங்கி நிற்கின்ற அந்த நெருக்கடியான நேரம், பிச்சை எடுக்கின்ற சிறு குழந்தைகள் எத்தனை பேரை நாம் பேருந்து நிலையங்களிலும் பஸ் ஸ்டாப்பில் எல்லாம் பார்க்குறோம். எவ்வளவு வேதனை பாருங்க. இந்த இவங்களுக்கெல்லாம் ஆயன் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் ஒரு சாரார், ஓசேயா தீர்க்கதரிசியின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் நான்கு முதல் பதிமூணு வரை உள்ள முதல் வாசகத்திலே சொல்லுவது போல, தங்கள் வெள்ளியையும் பொன்னையும் சிலைகளாக கொண்டு அவர்கள் மகிழ்ந்து திருப்திப்பட்டுக் கொள்கிறார்கள். இது அவர்கள் அழிவுக்கென்றே அவர்கள் செய்கிறார்கள் என்று. எத்தனையோ ஜனங்கள் தங்களது தேவைக்கு மிகுதியாக வீடுகளின் மேல் வீடுகள், பணத்தின் மேல் பணம், சொத்தின் மேல் சொத்து, நகை, பணம் என்று தேவைக்கு அதிகமாக சேர்த்து வைத்துக் கொண்டு அதிலே மகிழ்கிறார்கள். அவர்களை பீடித்திருக்கும் நோய்கள் அது வேறு விதம்.
இவர்கள் ஆண்டவர் சொல்கிறார், இந்த சிலைகள் அவர் அழிவுக்கென்றே வைக்கிறார்கள். இவர்கள் என்ன செய்கிறாங்க? பலி கொடுக்கிறார்கள். அந்த பலியின் உணவையும் அவர்களே உண்டு கொள்ளுகிறார்கள். அதை நான் வெறுக்கிறேன் என்கிறார். அன்பானவர்களே, இந்த உலகில நாம் வீணாக்கும் உணவு எவ்வளவு தெரியுமா? ஒரு திருமண வீட்டிற்கு சென்றால் உண்ணுவதை விட வீணாக்கும் உணவு. நான் சமீப காலத்தில் ஒரு திருமண வீட்டிற்கு சென்றிருந்தேன். உண்டுவிட்டு வெளியே வரும் பொழுது இந்த நீல பிளாஸ்டிக் ட்ரம் இருக்கு பாருங்க, நாலு ட்ரம் ஃபுல்லாக ஃபுட்டு நிறைஞ்சிருக்குது, மாம்சங்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்கிறது. அருகிலே பசியோடு நிற்கின்ற ஏழை குழந்தைகளை பார்க்கும் பொழுது இந்த உணவு ஏன் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை என்று வேதனையோடு அந்த வீட்டாரிடமே கேட்டேன். அன்பானவர்களே, நாம் உண்கின்றோம், உடுக்கின்றோம், மகிழ்ச்சியோடு இருக்கின்றோம். நமக்கு தேவைக்கு அதிகமாக இருப்பது நமது சொந்தம் அல்ல, அது இன்னொருவருக்குரியது. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அறுவடை மிகுதியாக இருக்கிறது நம்மை சுற்றிலும். அநேக அன்புக்காக இயங்குகிறவர்கள், நோயினால் பீடிக்கப்பட்டவர்கள், உடுக்க உடையின்றி, உண்ண உணவின்றி, படிக்க வசதியின்றி அங்கலாய்க்கும் எத்தனையோ ஆன்மாக்கள் ஆயனில்லா ஆடுகளைப் போல நம்மை சுற்றி இருக்கிறார்கள். நாம் ஒருவரை ஒரு குறை கூறிக்கொண்டு, ஒருவரை ஒருவர் களங்கம் கற்பித்துக் கொண்டு, நானா நீயா, நீ பெரியவனா நான் பெரியவனா என்று வாழ்ந்து கொண்டு, அதிலும் நாங்கள் ஆன்மீகத்தில் சிறந்தவர்கள் என்று முகமூடி அணிந்து கொண்டு பரிசீகத்தனத்தோடு வாழும் எத்தனை கிறிஸ்தவர்கள். இவர்கள் தலைவர்களாகவும் இருக்கிறார்கள், குருக்களாகவும் இருக்கிறார்கள், போதிக்கிறவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆண்டவர் எவ்வளவு வேதனைப்படுவார். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் வாழும் இந்த சமூகத்துல ஆயனில்லா ஆடுகளைப் போல் இருக்கும் பிள்ளைகளுக்கு, பெரியவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்வோம். ஆண்டவரின் அன்பின் அரசை கட்டுவோம். பரிசேயத்தனம் ஒழியட்டும், கிறிஸ்தவம் நம்மில் தழைக்கட்டும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இறைமகன் இயேசு வழியாக அவர் வாழ்ந்து காட்டிய சமூக விழுமியங்களை நாங்களும் பற்றி கொண்டு எங்களை சுற்றிலும் ஆயனில்லா ஆடுகளைப் போல் இருக்கின்ற எத்தனையோ சகோதர சகோதரிகள், குழந்தைகளை நாங்கள் எங்களால் இயன்ற உதவியை செய்து, நாங்கள் வீணாக்குபவற்றை அவர்களுக்கு கொடுத்தாலே அவர்கள் சிறப்பாக வாழ முடியும் என்ற சிந்தனை இல்லாமல் வாழுகின்ற எங்களை மனமாற்றத்திற்கு ஏதுவாக வழிநடத்தி, நாங்களும் எங்கள் சக சகோதரிகளை, ஆதரவற்று இருப்பவர்களை ஆதரிக்கும் உமது அன்பின் சீடர்களாக, சீடத்திகளாக வாழ வழிகாட்ட வேண்டும் என்று அன்னை மரியாளோடு சேர்த்து துதித்து ஒப்பு கொடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். அன்பானவர்களே, நமது மகிழ்ச்சி, நமது ஆத்மா நான் நன்றாக இருக்க வேண்டும் எண்ணத்தை போலத்தான் இன்னொரு ஆத்மாவுக்கும் அந்த மகிழ்ச்சி இருக்கும், தேவை இருக்கும். அதனால் தான் சொன்னார், தன் கண்ணால் காணும் சகோதரனை அன்பு செய்யாதவன் என்னை எப்படி அன்பு செய்ய முடியும்? எனவே நம்மிடையே வாழுகின்ற ஆயனில்லா ஆடுகளைப் போன்ற அன்பு பிள்ளைகளை அன்பு செய்வோம். ஆடின் அரசை கட்டுவோம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.